இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் அரிசி சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்து வேகட்டும். ரைஸ் இது போல் நல்லா முக்கால் பக்குவத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா ஒரு ரைஸ் வந்து உடையிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது. முக்கால் பக்குவம் அரை பக்குவம் இந்த மாதிரி வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி வடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சில்லி பொரிச்ச எண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா ஆறிடுச்சு. சில்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன பீஸுங்களாக இந்த மாதிரி பிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். நாலு பூண்டு, அதே போல் முட்டையும் பார்த்தீங்கன்னா நாலு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். கொஞ்சம் மிளகுத்தூள், உப்பு மிளகுத்தூள் போட்டு முட்டையை வந்து நல்லா பொடிசு பொடிசாக இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சின்ன சின்னதாக வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நான் வந்து கேரட் பீன்ஸ் சேர்த்துக்கிறேன். ரெண்டு சேர்த்துமே ஒரு ஐம்பது கிராம் தான் இருக்கும். அது கொஞ்சமாக நம்ம கையில் இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம், அவ்வளோதான். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கிற ரைஸை போட்டுக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். அதிகமாக வேணாம், முட்டையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அரிசிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் வேண்டாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். அடுத்து சோயா சாஸ், அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கலந்துருவோம். அடுத்ததாக சில்லி சேர்த்துடலாம். சில்லியை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் நிறையா கிடைக்கும். அதனால் பெருசு பெருசாக போட்டால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது இல்லையா, அதனால் இது போல் சேர்த்துக்கலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்துடலாம். அவ்வளவுதான். அருமையான ஒரு ரோட்டு கடை ஸ்டைலில் ஒரு சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.